அனைவருக்கும் வணக்கம். இறைவன் ஏன் எனக்கு மட்டும் கஷ்டங்களை தருகிறார் என்ற சந்தேகம் பலருக்கும் உண்டு. அப்படி நினைப்பவர்களுக்கு இந்த கதையை கேளுங்கள். இந்த கதையை முழுமையாக கேட்டபின் உங்களுக்கே புரியும்.
ஒரு நாட்டின் அரசன் தன் மக்களின் நலன்களையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு இரவு பகலாக உழைத்து கொண்டிருந்தான். இதனால் தன் மனைவி, குழந்தைகளுக்காக அவனால் நேரத்தை சரியாக ஒதுக்க முடியவில்லை. இந்த இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரிக்கவே அரசன் மீது மகாராணிக்கு கோபம் அதிகரித்து கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் அரசன் மகாராணியின் கோபத்தை புரிந்து கொண்டாலும் தன்னுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. இதை இப்படியே தொடர்ந்தால் தன்னுடைய திருமண வாழ்க்கையும் தன்னுடைய குழந்தை, மனைவியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்பதை அரசன் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தான். மறுநாள் அரசவைக்கு முக்கியமான அமைச்சர்களை வரவழைத்து அவர்களிடம் தன்னுடைய நிலைமையை பற்றி விவரமாக கூறினான். அமைச்சர்களே, அடுத்த மாதம் மகாராணியின் பிறந்தநாள் வருகிறது. அப்போது மகாராணிக்கு நான் தருகின்ற பரிசின் மூலம் என்னுடைய அன்பும் அவளின் மீதான என்னுடைய அக்கறையும் தெரிய வேண்டும். அப்படி ஒரு பரிசு எதுவாக இருக்கும் என்று நீங்கள்தான் கூற வேண்டும் என்று அரசன் கூறியதும் அங்கிருந்த அமைச்சர்கள் அனைவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு திகைப்போடு அமர்ந்திருந்தனர். அரசன் உத்தரவுக்கு பதில் தர வேண்டுமே என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை கூறினார்கள். ஆனால் அரசனுக்கோ அமைச்சர்கள் கூறிய பதில்களில் திருப்தி ஏற்படவில்லை. மனமுடைந்து உட்கார்ந்திருந்த அரசனை பார்த்து அமைச்சர் ஒருவர், அரசே, உங்களின் மனக்குறை தீர உங்களின் குலதெய்வத்தை சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கான திருப்தியான பதிலை அந்த இறைவன் தருவான் என்று அமைச்சர் கூற அரசனும் அது சரியென்று தோன்றியது. தனக்கு பிடித்த குதிரையை வரவழைத்து மாறு வேடத்தில் தான் மட்டுமே குலதெய்வ கோவிலுக்கு புறப்பட்டான். குலதெய்வ கோவிலுக்கு சென்றவன் தன்னுடைய மனக்குறையை இறைவனிடம் கொட்டினான். சிறிது நேரம் அமைதியாக அங்கேயே அமர்ந்துவிட்டு மீண்டும் அரண்மனைக்கு புறப்பட்டான். அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது சிற்பி ஒருவர் சிற்பத்தை செதுக்கிக் கொண்டிருப்பதை அரசர் கவனித்தார். அருகில் சென்று அவர் அங்கிருக்கும் சிற்பங்களை பார்த்து மெய்மறந்து போனார். சிற்பியே, இவ்வளவு அழகாக சிற்பங்களை பார்க்கும்போதே நீ திறமையான சிற்பி என்பதை உணர முடிகிறது. ஒவ்வொரு சிற்பமும் உயிருள்ள சிற்பங்களைப் போலவே இருக்கிறது. இங்கிருக்கும் அத்தனை சிற்பங்களையும் நீ கேட்கும் விலையை விட 2 மடங்கு அதிகமாக பொற்காசுகளை கொடுத்து நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று அரசன் கூறியதும் சிற்பியின் மனதிற்குள் சந்தோஷம் தாண்டவமாடியது. சிறிது நேரம் மௌனமாக இருந்த அரசர், சிற்பியே, ஆனால் அதற்கு முன் முக்கியமான ஒரு வேலையை எனக்காக நீ செய்ய வேண்டும்.
சரியாக ஒரு மாதத்தில் என் மனைவியான மகாராணிக்கு பிறந்தநாள் வரப்போகிறது. அவளின் பிறந்தநாள் பரிசாக மகாராணியின் உருவத்தில் தத்ரூபமாக ஒரு சிலையை செதுக்க வேண்டும். அதை பார்த்து மகாராணியின் மனம் மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும். அப்படி மகாராணி மகிழ்ச்சி அடைந்து விட்டால் நீ கேட்கும் எதையும் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஒருவேளை மகாராணிக்கு நீ செதுக்கிய சிற்பம் பிடிக்கவில்லை என்றால் சிற்பத்தை செதுக்கும் உன்னுடைய இரண்டு கைகளையும் துண்டிக்கப்படும் என்று அரசர் கூறினார். இதை கேட்டதும் சிற்பி அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அரசரின் உத்தரவை எப்படி மீற முடியும் என்று எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தார். உடனே அரசன் சிற்பியை மகாராணியின் ஓவியத்தை அரண்மனை காவலாளிகள் கொண்டு வந்து தருவார்கள். அற்புதமான சிற்பத்துடன் 30வது நாள் என்னை வந்து பார் என்று கூறிவிட்டு சிற்பியின் பதிலை எதிர்பார்க்காமல் அரசன் அங்கிருந்து சென்று விட்டான். மறுநாள் அரண்மனையின் காவலாளிகள் மகாராணியின் ஓவியத்தை அந்த சிற்பியிடம் தந்துவிட்டு சென்றார்கள். அந்த ஓவியத்தை வாங்கிய சிற்பி சிற்பத்தை செதுக்கத் தொடங்கினான். அவன் ஒவ்வொரு முறையும் உளியை அடிக்கும் போதெல்லாம் சிற்பம் சரியில்லை என்றால் உன் கைகள் துண்டிக்கப்படும் என்று அரசன் கூறியது நினைவிற்கு வர சிற்பியின் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. 15 நாட்கள் இரவு பகலாக பல சிற்பங்களை செதுக்கினான். ஆனால் ஒவ்வொரு சிற்பத்திலும் ஏதோ ஒரு குறை இருப்பதாக சிற்பிக்கு தோன்றியது. இப்படியே 15 நாட்கள் கடந்தும் தன்னால் ஒரு சிற்பத்தை உருவாக்க முடியவில்லையே என்று சிற்பி மனதிற்குள் வேதனைப்பட்டார். ஒரு கட்டத்தில் நிச்சயம் நம்மால் மகாராணிக்கு மகிழ்ச்சியை தருகின்ற விதத்தில் சிற்பத்தை உருவாக்க முடியாது என்று நினைக்க ஆரம்பித்தார். அப்படி முடியவில்லை என்றால் அரசர் என் கைகளை துண்டித்து விடுவார். என் கைகளை இழந்துவிட்டால் என் மனைவி குழந்தையை எப்படி காப்பாற்றுவேன் என்று நினைத்து கொண்டே உறக்கம் வராமல் அழுது கொண்டிருந்தார் அந்த சிற்பி. தன்னுடைய பக்தன் இப்படி கவலைப்படுவதை பார்த்த இறைவன் சிற்பி முன் தோன்றினார். மகனே, எதற்கு இவ்வளவு வேதனைப்படுகிறாய்? இன்பமும் துன்பமும் கலந்திருப்பதுதான் வாழ்க்கை. நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திலும் நீ செய்கின்ற பாவ புண்ணியங்களை பொறுத்து நன்மைகளும் தீமைகளும் உண்டாகும். ஆனால் நிச்சயம் அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒன்றை நீ கற்றுக்கொள்வாய். மனிதர்களுக்கு அடிக்கடி ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருவதால் தான் மனிதன் மனிதனாகவே இருக்கின்றான். இல்லையென்றால் எதை பற்றியும் பயப்படாமல் தலைக்கணத்துடன் அழிந்திருப்பான் என்று இறைவன் கூற சிற்பி கண்ணீருடன் கேட்டுக்கொண்டிருந்தார். இறைவா, இதுவரை நான் யாருக்கும் மனதளவில் கூட தீங்கு நினைத்ததில்லை. என் வேலை உண்டு, என் குடும்பம் உண்டு என்று பிழைப்பு நடத்தி வருகிறேன். இப்படி இருக்க எனக்கு எதற்கு இவ்வளவு பெரிய சோதனை? ஒருவேளை என் சிற்பம் மகாராணிக்கு பிடிக்காமல் போய்விட்டால் என் மனைவி குழந்தைகளை யார் காப்பாற்றுவார்கள் என்று தன்னுடைய இயலாமையை கூறி சிற்பி அழுதார். மகனே, உனக்கு நான் கஷ்டத்தை மட்டுமே தருகிறேன் என்று நினைக்காதே. அந்த கஷ்டத்தை சமாளிக்கும் சக்தியை உனக்கு தந்திருக்கிறேன். அது எதுவென்று கண்டுபிடி. பிரச்சனைகள் வரும்போது அதை பார்த்து பயப்படாமல் அதை எப்படி தீர்க்க முடியும் என்று யோசித்தாலே போதும், உனக்கான பாதை தெளிவாகிவிடும். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். கஷ்டங்களை கண்டு மனம் தளராமல் அதை சரி செய்வதற்கான வழியை தேடும்போதுதான் உன் மனம் வலிமை அடையும் என்று கூறிவிட்டு இறைவன் மாயமாகிவிட்டார்.
மறுநாள் விடிந்ததும் நம்பிக்கையோடு சென்று சிற்பத்தை செதுக்கினார். ஆனால் இந்த முறையும் அவனால் திருப்தியான முறையில் செதுக்க முடியவில்லை. அரசர் கூறிய வார்த்தைகளால் அவனுக்கு உண்டான பயம் அவனுடைய நம்பிக்கையை நாளுக்கு நாள் குறைத்து கொண்டே வந்தது. 20 நாட்கள் முடிந்துவிட்டது. இனிமேலும் தன்னால் சிற்பத்தை செதுக்க முடியாது என்ற நாளை காலை விடிவதற்கு முன்பே தன் மனைவி குழந்தையை அழைத்து கொண்டு பக்கத்து நாட்டிற்கு சென்று விட வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஆனால் அவனின் கெட்ட நேரம் அவன் நாட்டை விட்டு புறப்பட தயாராக இருக்க சரியான அந்த நேரத்தில் அரண்மனை காவலாளிகள் சிற்பியின் வீட்டிற்கு வந்தனர். ஐயா, அரசர்தான் எங்களை அனுப்பி வைத்தார். இன்னும் 10 நாட்களில் மகாராணியின் பிறந்த நாள் வரப்போகிறது. அதனால் சிற்பம் செதுக்குவதில் உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் அருகிலிருந்து உதவுமாறு அரசர் எங்களை அனுப்பியுள்ளார் என்று கூறியதும் சிற்பி மனதளவில் உடைந்து போனார். தன் கணவனின் வேதனையை புரிந்து கொண்ட சிற்பியின் மனைவி, கடவுளை நம்பிக்கையுடன் மனதார வேண்டுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று கூற இந்த முறை நம்பிக்கையோடு இறைவனை நோக்கி தியானம் செய்தான். அப்படி திடீரென அவனின் மனதிற்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. எப்படி செதுக்கினாலும் மகாராணியின் முகத்தில் ஏதோ ஒரு சோகம் இருப்பதை புரிந்து கொண்ட சிற்பி நேராக அரண்மனைக்கு சென்றார். சிற்பி வருவதை பார்த்த அரசர், இன்னும் 10 நாட்கள் தானே இருக்கிறது, அதற்குள் சிற்பத்தை செய்துவிட்டீர்களா என்று ஆர்வமாக கேட்டார். இல்லை அரசே, நான் பலமுறை மகாராணியின் உருவத்தை சிற்பமாக செதுக்கினேன். ஆனால் அவற்றில் ஏதோ ஒரு குறை இருப்பதைப் போலவே தோன்றுகிறது. எனவே மகாராணியை பார்த்து என்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்க அரசரும் அனுமதி தந்தார். மகாராணியை சந்தித்த சிற்பி, மகாராணியே, உங்களிடம் என்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள 2 கேள்விகள் கேட்பேன், அதற்கு மட்டும் நீங்கள் பதில் கூறுங்கள் என்று பணிவோடு கேட்டார். முதல் கேள்வி, ஒரு பெண்ணிற்கு பெரும் துயரத்தை தரக்கூடியது எது என்று சிற்பி கேட்க, சிற்பியே, ஒரு பெண்ணிற்கு பெரும் துயரத்தை தரக்கூடியது அவள் உயிராக நினைக்கும் ஒருவர் அவளுடைய அன்பையும் ஆசைகளையும் புரிந்து கொள்ளாமல் விலகி இருப்பதுதான் என்று மகாராணி பதில் கூறினாள். இப்போது இரண்டாவது கேள்வி, ஒரு பெண்ணிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியது எது என்று சிற்பி கேட்க, ஒரு பெண்ணின் மிகப்பெரிய சந்தோஷம் கட்டிய கணவனும் பெற்ற பிள்ளைகளும் ஒரு பெண்ணின் மனதை புரிந்து கொண்டு அன்பு காட்டுவதுதான். இதைவிட ஒரு பெண் நீங்கள் கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் அதை அவள் பெரிதாக நினைக்க மாட்டாள் என்று மகாராணி கூற சிற்பியின் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரிந்தது. உடனே மகாராணிக்கு நன்றி கூறிவிட்டு அரசரிடம் வந்த சிற்பி, அரசே, ஒரு வாரம் மட்டும் பொறுத்திருங்கள், மகாராணிக்கு பிடித்தமான சிற்பத்தை வடிவமைத்து கொண்டு வருகிறேன் என்று நம்பிக்கையோடு தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். இரவு பகல் என்று பார்க்காமல் கடவுளின் மீது முழு பாரத்தையும் போட்டுவிட்டு சிற்பத்தை செதுக்க ஆரம்பித்தார்.
சிற்பியின் முழு கவனமும் சிற்பத்தின் மீதே இருந்தது. சரியாக 8 நாட்கள் முடிய சிற்பத்தை முழுமையாக வடிவமைத்து விட்டார். இந்த முறை அந்த சிற்பத்தை பார்க்கும்போது எந்த குறையும் இருப்பதாக சிற்பியின் பார்வைக்கு தெரியவில்லை. அடுத்த 2 நாட்களில் மகாராணியின் பிறந்த நாள் வந்தது. உடனே அங்கிருந்த காவலாளிகளை அழைத்து துணியால் மூடப்பட்டிருந்த சிற்பத்தை அரண்மனைக்கு எடுத்து வரும்படி அரசர் உத்தரவிட்டார். அரண்மனைக்கு வந்து சேர்ந்த சிற்பத்தை பார்க்க அரசர் ஆர்வமாகவும் அதே சமயம் இந்த சிற்பம் மகாராணிக்கு பிடிக்குமா என்ற குழப்பத்துடனும் இருந்தார். மகாராணியின் முன் அந்த சிற்பம் வைக்கப்பட்டது. சிற்பத்தை மூடியிருந்த துணியை மகாராணி எடுத்ததும் அந்த சிற்பத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதாள். அப்படியென்றால் இந்த சிற்பம் மகாராணிக்கு பிடிக்கவில்லை என்று அரசன் தன் மனதிற்குள் நினைத்து கொண்டு அந்த சிற்பியை பிடித்து சங்கிலியால் கட்டி வையுங்கள் என்று காவலாளிக்கு அரசன் உத்தரவிட்டான். தனக்கு மரணம் உறுதி என்பதை நினைத்து கொண்ட சிற்பி தன் மனைவியை குழந்தையை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதார். சிறிது நேரத்தில் சிலையின் மறுபுறம் வந்த மகாராணி அதை பார்த்ததும் சந்தோஷத்தில் அரண்மனையே அதிரும்படி சிரித்தாள். இதையெல்லாம் பார்த்த அரசருக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே அருகில் இருந்த அரசனை மகாராணி கட்டி அணைத்து கொண்டாள். ஒன்றும் புரியாத அரசன் மகாராணியை இந்த மாற்றத்திற்கான காரணத்தை அவளிடமே கேட்டான். அரசே, ஒருபுறம் இருந்த சிற்பத்தில் நான் மட்டும் தனியாக என்னருகே நீங்களும் குழந்தைகளும் இல்லாமல் இப்போது நான் இருக்கும் சோகமான நிலையை எடுத்துக்காட்டியது. மறுபுறம் இருந்த சிற்பத்தில் என் குழந்தையும் என் மடியில் என்னருகே எனக்கு ஆதரவாக நீங்களும் நிற்பதைப் போல இருப்பதை பார்த்ததும் நான் எதிர்பார்க்கும் வாழ்க்கை உணர்த்துவதாக இருந்தது. அதனால்தான் ஒரு புறம் பார்க்கும்போது அழுதேன், மறுபுறம் பார்க்கும்போது சந்தோஷத்தில் சிரித்தேன் என்று மகாராணி கூற அரசன் மனைவியின் ஏக்கத்தையும் அன்பையும் புரிந்து கொண்டான். தன் தவறை உணர்ந்த அரசன், சிற்பியே, என்னை மன்னித்து விடுங்கள். கொஞ்ச நேரத்தில் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் தவறு செய்துவிட்டேன். இந்த அழகான சிற்பத்தை தந்த உங்களுக்கு இந்த அரண்மனைக்கு பக்கத்தில் சகல வசதிகளுடன் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்து தருகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாக அங்கு இருக்கலாம் என்று அரசன் கூற சிற்பியே அதை மறுத்துவிட்டார். அரசே, இதுநாள் வரை நான் எத்தனையோ சிற்பங்களை செதுக்கியுள்ளேன். ஆனால் ஒருபோதும் என் கைகள் நடுங்கியதில்லை. ஆனால் முதல் முறையாக உங்களின் கட்டளைக்கு அடிபணிந்து என் கைகள் நடுங்க ஆரம்பித்தது. ஒரு உண்மையான தொழிலாளிக்கு தொழில் பயம் இருக்க வேண்டுமே தவிர தொழில் செய்யும் போது பயம் இருக்கக்கூடாது. அந்த பயமில்லாத வாழ்க்கை நிச்சயம் இங்கே எனக்கு கிடைக்காது. எனக்கு என் குடிசைதான் அரண்மனை என்று கூறிவிட்டு சிற்பி தன் குடிசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு அரசன் ஒவ்வொரு விஷயத்திலும் பலமுறை சிந்தித்து முடிவெடுத்தான். நாட்டு மக்களுக்கும் தன் மனைவி குழந்தைகளுக்கும் சரியான முறையில் நேரத்தை ஒதுக்கி நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான். இங்கு பலரும் இறைவன் எனக்கு மட்டும் கஷ்டங்களை தருவதாக புலம்புகிறார்கள். காய்க்கின்ற மரம்தான் கல்லடிபடும் என்பதைப் போல நீங்களும் முன்னேறும்போது உங்கள் மனதை வலிமையாக்க இறைவன் கஷ்டங்களை தருகிறான். உண்மையில் இறைவன் தருகின்ற கஷ்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மறைந்திருக்கும். அதை தேடுவதை விட்டுவிட்டு கஷ்டத்தை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் உங்களின் நிம்மதி மறைந்துவிடும் என்பதை என்றும் மறவாதீர்கள்.